இன்றைய பதிவில் கடுவெளி சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்க போகிறோம். பாடல்: சாபம் கொடுத்திடலாமோ விதி தன்னை நம்மாலே தடுத்திடலாமோ, கோபம் தொடுத்திடலாமோ இச்சை கொள்ள கருத்தை கொடுத்திடலாமோ அப்படின்னு இப்பாடலில் சொல்கிறாரு. அதற்கான விளக்கத்தை பார்ப்போம். மனமே, பிறர் நமக்கு தீயன செய்தால் அதற்காக நாம் அவர் வாழ்வை அழிக்கும் சாபம் கொடுக்கலாமா? கூடாது. விதி என்னும் ஒன்றை நம்மால் தடுத்து நிறுத்த முடியுமா? முடியாது. நம்மேல் ஒருவர் கோபம் கொள்வதால் பதிலுக்கு நாமும் அவர் மேல் கோபம் கொள்ளலாமா? கூடாது. பிறர் பொருள் மேல் ஆசை ஏற்படுத்தும் எண்ணத்தை பிறரிடம் நாம் வளர்க்கலாமா? கூடாது. விதியை வந்து யாராலையும் தடுக்க முடியாது. அதை தான் வந்து விதி தன்னை நம்மாலே தடுத்திடலாமோ அப்படின்னு இப்பாடலில் சொல்கிறாரு. அதே மாதிரி இச்சை கொள்ள கருத்தை கொடுத்திடலாமோ அப்படின்னு சொல்கிறது எதுன்னு கேட்டிங்கன்னா, பிறர் பொருள் மேல் ஆசை ஏற்படுத்தும் எண்ணத்தை பிறரிடம் நாம் வளர்க்கலாம் வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறத தான் அதை சொல்கிறாரு. இதுதான் இப்பாடலின் விளக்கம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வளமுடன். நாளைய பதிவில் வேற ஒரு கடுவெளி சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம்.